எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க. நம்ம எல்லாம் ஆலயத்துக்கெல்லாம் போறோம். சர்ச்சில் போய் என்ன செய்யறோம்? சந்தோஷமா பாட்டு பாடுகிறோம். அல்லேலூயா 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 என்று சந்தோஷமா பாட்டு பாடுகிறோம், செய்தியை கேட்கிறோம். ஆனால் வீட்டில் வந்து எப்படி இருக்கிறோம்? உலகத்தில் வந்து எப்படி இருக்கிறோம்? இரண்டு குடும்பங்கள் ஆலயத்துக்கு சென்று வருகிறது. அங்கே என்ன நடக்குது என்று பார்ப்போமா? இரண்டு குடும்பங்களுடைய சாட்சிகளை நாம் இப்ப பார்க்க போகிறோம். கண்டு மகிழுங்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஒரு பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமா? போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய இதயமுடனே. போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய இதயமுடனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை யாவரையும் பார்த்தது எனக்கு மிகுந்த சந்தோஷம். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை உங்களோட பேச போறேன். அது என்னன்னா, அது ஒண்ணும் இல்லை, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று வசனம் சொல்லியிருக்குது. அந்த வசனத்தை பத்தி தான் பேச போறேன். இன்னைக்கு உங்க வீட்டு பாத்திரமெல்லாம் நிரம்ப போகுது, உங்க அக்கௌண்ட்லாம் நிரம்ப போகுது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எல்லாம் விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரை நம்புறீங்களா? எல்லாம் முழங்கால் போட்டு ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் கேட்ட வார்த்தையின்படி உங்களை செய்வார் என்று விசுவாசிக்கிறீங்களா? நீங்க நம்புறீங்களா? ஆண்டவர் தான் உங்களுக்கு பெரிய காரியங்களை ஆண்டவர் வசனத்தின்படி செய்வார். ஆண்டவரே இயேசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில பிள்ளைகளை நீங்க ஆராதனைக்கு கொண்டு வந்து தயக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாளில பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிள்ளைகளை கடந்து செல்றாரு ஆண்டவரே, உங்களுடைய கிருபை அவர்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சென்று வாருங்கள்.
ஏம்மா மரகதம், இன்னைக்கு மெசேஜ் கேட்டோம்ல, வார்த்தை அருமையாக இருந்துச்சுல்ல, அது என்னம்மா வசனம் அது?
ஆமாங்க, இன்னைக்கு செய்தி கூட நல்லா இருந்துச்சு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாதுன்னு வார்த்தை கொடுத்தாரு. அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கையிலே ஏசப்பா வந்துட்டு தடையே இல்லாத வாழ்க்கை நமக்கு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிக்கும் போது தான் இன்னும் மென்மேல ஆசீர்வாதங்களை வந்து ஆண்டவர் நமக்கு கொடுப்பாருங்க.
ஆமாம்மா, இன்னும் நம்ம அதிகமாக ஜெபிக்கணும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்.
ஆமாங்க.
ஏங்க
ஆ ஆ
ஏங்க இன்னைக்கு செய்தி நல்லா இருந்துச்சு இல்லைங்க?
செய்தி நல்லா இருந்துச்சு.
அது என்னங்க வசனம்? ஒரு வசனம் சொன்னார்ல பாஸ்டர், அது என்ன வசனம்?
ஆயிரம் வசனம் இருக்குது. நல்லா செய்தி நல்லா இருந்துச்சு இல்ல? வா வா சீக்கிரம் வா, கை கடை பூட்டிட்டு போறோம்.
டே ஜபா, டே ஜபா, ஜபா, ஏய் எங்க அவன்?
அவன் யார் கேக்குறீங்க?
அவன்தான்
அவன் யாரு? பேர் இல்லையா?
அவன் தான் நம்ம பையன் ஜபா.
இங்கதான் இருப்பான் பாருங்க.
இவனுக்கு ஜபராஜ்னு பேர் வச்சதுக்கு போன்ராஜ்னு பேர் வச்சிருக்கலாம். அவனே காண, என் போனே காண, அங்க போய் தொலைவு போவனே.
ஆ, உனக்கு சோறாக்கணும், கறி ஆக்கணும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேற செய்யணும், இது இதெல்லாம் செஞ்சு கொட்டணும்.
ஆ செஞ்சுட்டாலும்
இதுல உன் பையனை வேற தேடணுமா? போயா போய் நீயே தேடிக்க.
பேர்ல தான் நிம்மதி, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை.
செல்லம்மா, செல்லம்மா, கண்ணு இங்க வாமா, இங்க வந்து பாய் போடு, ப்ரேயர் பண்ணிடலாம்.
அப்பா அப்பா வந்துட்டேன்ப்பா, ஒரு நிமிஷம் பாய் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
வாங்கம்மா வாங்கம்மா, ப்ரேயர் பண்ணிடலாம் வாங்க. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட தகப்பனே அப்பா, இந்த ஓய்வு நாளில் எங்களை அப்பா ஆராதனைக்கு கொண்டு சென்றதுக்காக நன்றி தகப்பனே. உம்மை ஆராதிக்கவும் அப்பா, உமது வார்த்தையை கேட்கவும் வசனத்தை கேட்கவும் அப்பா எங்களுக்கு அப்பா துதிக்கிறோம் கர்த்தாவே. எங்களை ஒருமுகப்படுத்தினதுக்காக நன்றி தகப்பனே அப்பா. இந்த நாளில் அப்பா கேட்ட வசனத்தின்படி தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய தடைபடாது என்ற வார்த்தையின்படி இந்த வாரம் முழுவதும் அப்பா நீர் எங்களை ஆட்கொள்ளுங்க, உமது சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க தகப்பனே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என்னம்மா சமைக்கிறதுக்கு எதுவும் இருக்கா? கடைக்கு போய் எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
இல்லை இல்லைங்க, இப்போதைக்கு இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம், நாளைக்கு ஏதாவது வாங்கிக்கலாங்க.
ஆ சரிம்மா, சமைங்கம்மா.
நாள் இரண்டு, அன்றாட வாழ்க்கையில் செல்லும் இரண்டு குடும்பங்களை பார்ப்போமா?
அப்பா ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, இந்த அதிகாலையில் ஆண்டவரே ஜெபிக்க கிருபை செய்தீங்களே, நன்றிப்பா. இந்த நாளை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, என்னுடைய கணவரையும் ஆண்டவரே என்னோட மகளையும் ஏசப்பா நீங்கள் கூட ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, என் கணவரோட தொழிலையும் கூட ஆசீர்வதிங்க, என் பிள்ளையோட படிப்பையும் கூட ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் ஏசப்பா எங்கள் குடும்பத்தை ஆண்டவரே கிருபையாய் வழி நடத்துங்க. ஆண்டவரே, அப்படியாக நீங்கள் எங்களை நடத்துனதுக்காக நன்றி ஏசப்பா. ஆமீன். செல்லம்மா எந்திரிம்மா, ப்ரேயர் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும்ல.
ஆமா எந்திரிச்சிட்டேம்மா, கிளம்பிடுறேம்மா.
மரகதம், என்னாச்சுமா?
என்னங்க?
வேலைக்கு வேற நேரமாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு அஞ்சே நிமிஷங்க, எல்லாம் ரெடி ஆயிருங்க.
செல்லம்மா எந்திரிச்சு கிளம்பு, டைம் ஆகலையா?
கிளம்பிட்டேன்ப்பா, வந்துட்டே இருக்கேன்.
வா, போற வழியில் அப்பா உன்னை ஸ்கூல்ல விட்டுறேன்.
ஆ சரிங்கப்பா.
என்னங்க, இந்தாங்க டிஃபன் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க.
ஆ கொடுமா கொடுமா.
என்னங்க என்னங்க இங்கே கொஞ்சம் வாங்க.
என்னம்மா என்னம்மா என்ன விஷயம்?
இங்க இங்கே வாங்க கொஞ்சம்.
ஆ சொல்லுமா.
இங்க இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு பர்த்டேங்க.
அடடே, செல்லம்மாக்கு பிறந்த நாளா இன்னைக்கு? ஹாப்பி பர்த்டே செல்லம்மா.
தேங்க்யூப்பா.
ஆ வாமா, ப்ரேயர் பண்ணிடலாம் வாமா.
ஏசப்பா, என்னுடைய மகளுக்கு இந்த வருடத்தை கூட கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. இத்தனை வருடம் அப்பா பாதுகாத்து வந்தீரே தகப்பனே. இந்த வருடத்திலும் கூட அப்பா புதிய ஆசீர்வாதங்களை கொடுங்க, நல்ல படிப்பை கொடுங்க, மென்மேலும் உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். செல்லம்மா, காலையில் ஒன்றும் இல்லை, சாயங்காலம் பர்த்டே ஃபங்க்ஷன், ஓகேவா?
சரிங்கப்பா.
ஆ வாமா போகலாம் ஸ்கூலுக்கு.
ஏங்க அவங்கள கூப்பிட்டீங்களா?
எவங்களம்மா?
அதுதாங்க நம்ம நிம்மதி அண்ணா ஃபேமிலியை.
நிம்மதி என்ன ஃபேமிலி தானே, கூப்பிட்டுட்டா போச்சு. நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், ஓகேவா?
சரிங்க,
ஆ ஓகே, பாய்.
பாய், பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகே.
ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஏ ஆரோக்கியம், ஏ டீ போடு.
ச்சே, இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்ல, டீய போடு காஃபிய போடுன்ட்டு. இதோ வரேங்க. டேய் எரும மாடு, சீக்கிரம் எந்திரிடா. நைட்டு ஃபுல்லா போனை பாக்குறது, இப்ப தூங்கிட்டு இருக்க. ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டாம், எந்திரிச்சு கிளம்பு.
ஏய், உங்க அப்பனும் ஜெபிக்கிறதில்ல, உங்க அம்மாவும் ஜெபிக்கிறது இல்ல, நீயும் ஜெபிக்கிறது இல்ல. ஜெபராஜின்னு பேரு தானா இருக்குது. கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
எங்க அவன் எங்க? நைட்டெல்லாம் செல்ல பார்க்க வேண்டியது, பகல தூங்க வேண்டியது. இவனெல்லாம் படிச்சு என்னத்த கிழிக்க போறான்?
நிம்மதி, ஏய் நிம்மதி, இங்க வாடா கொஞ்சம்.
ஏன்பா சொல்லு சொல்லுப்பா.
இது கிறிஸ்தவ குடும்பமாடா இது? ஒரு ஜெபம் இல்லை, ஒரு துதி இல்லை, ஒரு ஸ்தோத்திரம் இல்லை, எப்படிரா குடும்பம் விளங்கும்? அப்படித்தான்.
யோ, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. கொடுக்குற சாப்பிட்டு பைபிள் படிச்சோமா பேப்பர் படிச்சோமா ஒழுங்கா இருக்கணும். நாட்டாம வேலையெல்லாம் பார்க்காத, சரியா?
ஏசப்பா, இந்த குடும்பத்தை நீதான்பா காப்பாத்தணும்.
இந்தாங்க இந்தாங்க, டிஃபன் எல்லாம் கட்டியாச்சு. சாப்பிட்டுட்டு மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் கழுவி கொண்டு வாங்க.
சரி சரி, கொண்டா கொண்டா, டைம் ஆச்சு. அவன் எங்க?
பாப்பா வந்துட்டேன்ப்பா. ஏங்க
என்ன டைம் ஆயிட்டு இருக்குது, சீக்கிரம் சீக்கிரம்.
ஒன்றும் இல்லைங்க, சாயந்தரத்துல மாணிக்கண்ண பொண்ணுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அதனால நேரங்காலமா சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
ஆ சரி சரி, வர்ற வர்ற.
மரகதம், என்னம்மா பலூன் எல்லாம் கட்டியாச்சா?
என்னங்க
சாப்பிட ரெடி பண்ணியாச்சா? எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் ரெடியாக வர்றவங்களுக்கு?
ஏங்க அவசரப்படுறீங்க? எல்லாமே ரெடியாக இருக்கு, எல்லாரும் வரட்டும், ப்ரேயர் பண்ணிட்டு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாங்க.
அவசரப்படலைம்மா, எல்லாரும் வந்ததுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் கேட்டேன்.
சரிங்க, எல்லாமே ரெடியாக இருக்குங்க.
ஆ சரிம்மா.
ஏய் ஆரோக்கியம், ஆரோக்கியம், கிளம்பிட்டியா? ஆமா, போனா ஒரு மணி நேரம் மேக்கப் பண்றதுக்கே சரியா இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் வா,
ஆ, நாங்க மட்டும்தான் மேக்கப் பண்றோமா? நீங்கெல்லாம் ஒண்ணுமே பண்றது இல்ல.
டேய், போறது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்டா, இங்க போகும்போதும் சண்டை போட்டே போவீங்களா? ஏசப்பா, இதுங்களை எப்படித்தான் கட்டி வைக்கிறது தெரியலப்பா.
ஆ ஆ வந்துட்டேங்க, வாங்க போலாம்.
சீக்கிரம் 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 வாங்க.
வாங்கண்ணே, ஸ்தோத்திரண்ணே, நல்லா இருக்கீங்களா? வாங்க நிம்மதியண்ணே.
மாணிக்கம் நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேண்ணே. ஆ
மாணிக்கம் நிம்மதி, அந்த பேரை மட்டும் சொல்லாதவா, பேர்ல தான் நிம்மதி, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. வாங்கண்ணே, நீங்கள் வாங்க வாங்க. ஐயா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷங்கய்யா. வாங்கய்யா. மரகதம் அங்கே பாரேன் யார் வந்திருக்கான்னு. நிம்மதி என்ன ஃபேமிலி எல்லாம் வந்திருக்காங்க.
மரகதம் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க.
நல்லா இருக்கேன் மரகதம்.
எல்லாரும் என்னுடைய பொண்ணு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்காக ரொ- எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாரும் என் பொண்ணை வாழ்த்தி ஆசீர்வதிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் போறீங்க. வாங்க எல்லாரும் கேக் வெட்டலாம்.
Happy birthday
Happy
To you, happy birthday to you, happy birthday to Yellamma, happy birthday to you.
ஒரு வேதவசனத்தை வாசிக்கலாம். அஹ் பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அஹ் மாணிக்கம், மரகதம் உங்களுக்கு செல்லமாக ஆண்டவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்திருக்கிறார். நீங்க இன்னும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. இது வரைக்கும் நல்லா ஜெபம் பண்றீங்க, இன்னும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். செல்லமா பர்த்டே நீங்க ஆசீர்வதிங்க. இந்த வருடத்தை நீங்க செல்லமாக கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளையை நீங்க ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இயேசு கிறிஸ்து நாம ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அப்புறம் என்ன, அவ்வளவுதானே? வாங்க சாப்பிடலாம், வாங்க வாங்க சாப்பிடலாம்.
ஒரு நாளில் நடந்த இரண்டு குடும்பங்களுடைய சம்பவங்களை பார்த்தீர்கள் அல்லவா? இப்பொழுது மனம் திரும்புகிற குடும்பத்தை பாருங்கள்.
ஏங்க என்னாச்சுங்க சோகமா இருக்கீங்க?
ஆ சொல்லு. ஒன்றும் இல்லைம்மா,
எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை,
சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் ஏன் சோகமா இருக்கீங்க?
இல்லை, பர்த்டே ஃபங்க்ஷன் மார்னிங் வீட்டுக்கு போனோம்ல, ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சா?
ஆமா ஆமா, சூப்பரா இருந்துச்சு. கேக் கூட நல்லா இருந்தது டேஸ்டா.
ஆமாம், நீ எப்போ திங்கறதுலேயே ஏறு. நான் அதை சொல்லம்மா, அவங்க வீட்டில் ஒரு சமாதானம் ஒரு சந்தோஷமா இருந்தாங்கல்ல, அதை இப்போ கவனிச்சியா?
ஆமாங்க, நானும் பார்த்தேன். அவங்க குடும்பத்துல சந்தோஷமும் சமாதானமும் சண்டை இல்லாம இருந்தாங்க. ஆனா நம்ம குடும்பத்துல அப்படி இல்லையே.
ஏய் நிம்மதி,
ஏப்பா?
ஆரோக்கியம், இங்க வாங்க. நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன், உண்மைதான். அந்த குடும்பத்துல சமாதானம் இருக்கு, நிம்மதி இருக்கு, சந்தோஷம் இருக்குது. நம்ம குடும்பத்துல அது இல்லையே.
ஏன்னா வசனத்தை நம்ம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடுறோம். வசனத்தை கேட்டா மட்டும் போதாது, வசனத்தின்படி வாழ்ந்து காட்டணும். ஏம்பா நிம்மதி உன் பேர்ல தான் நிம்மதி இருக்குது, வாழ்க்கையில இருக்குதா? ஏமா ஆரோக்கியமேரி, உன் பேர்ல இருக்க ஆரோக்கியம் உன் வாழ்க்கையில இருக்கா? இதெல்லாம் விடு. என் பேரனுக்கு ஜெபராஜ்னு பேர் வச்சேன். வாழ்க்கையில ஒரு நாள் கூட அவன் ஜெபிச்சு நான் பார்த்ததே இல்லம்மா. இப்படியெல்லாம் இருக்கும்போது எப்படிடா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும்? யோசிடா யோசி, நல்லா யோசி.
ஆண்டவரே ஏசப்பா.
ஆமாப்பா, தாத்தா சொல்ல மாதிரி என் பேரில் தான் ஜெபராஜ். நான் ஒரு நாள் கூட ஜெபிச்சதே இல்லை. இன் நீங்களும் சொன்ன மாதிரி எனக்கு ஜெபராஜுக்கு பதிலாக ஃபோன்ராஜ்னே பேர் வச்சிருக்கலாம். நான் ஒரு நாள் கூட ஜெபிச்சதே இல்லை. இனிமேல் நான் தினந்தோறும் ஜெபிப்பேன்ப்பா.
சரி வாங்க வாங்க, இப்பவே மனம் திரும்பி நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா, பேர் கிறிஸ்தனாவே வாழ்ந்துட்டேன், என் குடும்பத்தையும் அப்படியே கொண்டு வந்துட்டேன். இனிமேல் உங்க வசனப்படி கேட்டு அதன்படி வாழ எனக்கு உதவி செய்யுங்க. குடும்பத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஏனுங்க, இரண்டு குடும்பங்களின் சம்பவங்களை பார்த்தீங்களா? இரண்டு குடும்பமும் ஒரே சர்ச்சுக்கு தான் போறாங்க, ஒரே மேய்ப்பெண் தான். ஆனால் இரண்டு குடும்பங்களோட சம்பவங்களை பார்த்தீங்களா? யோசிங்க, நீங்க யார் குடும்பம்? மாணிக்க குடும்பமா அல்லது நிம்மதி குடும்பமா? இதே போல யாராவது இருந்தால் மனம் திரும்புங்க. உங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பங்களிலும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்.
ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்க அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஒரு பாடலை.
கேக்கு எல்லா.